Hello friends, welcome to our channel. எங்கள் ஊர் அத்தனூருன்னு எங்கள் வீடியோ பார்க்குற எல்லோருக்கும் தெரியும். எங்கள் அத்தனூர் அம்மன் கோயிலில் இரண்டு திருவிழாக்கள் சிறப்பாக நடக்கும். அதில் ஐப்பசி பொங்கல் பண்டிகை. அத்தனூர், அத்தனூர் புதூர், ஆய்பாளையம், ஆலாங்கட்டி புதூர், தட்டாங்குட்டை புதூர், உடுமுத்தாம்புதூர், மூணு மூலக்காடு, விநாயகர்புரம். திருவிழாவின் முதல் நாளான புதன்கிழமை அத்தனூர் அரண்மனைச்சாவடியில் பூச்சாட்டுதல் முடிந்தது. அப்போதிலிருந்து எங்கள் ஊர் திருவிழா கோலாகலமாக இருக்கும். அடுத்த பத்து நாளும் ஸ்ரீ ராஜபதி கோயிலில் இரவு எட்டு மணி அளவில் அம்மனுக்கு பூஜை பண்ணிட்டு அன்னதானமும் போடுவாங்க. அன்னதானம் முடிஞ்சப்புறம் ஆண்கள் அனைவரும் டான்ஸ் ஆடி என்ஜாய் பண்ணுவாங்க. பண்டிகையின் ஏழாம் நாளான செவ்வாய்க்கிழமை கோயிலுக்குள் லைட் செட்டிங், வான வேடிக்கை எல்லாம் போடுவாங்க. கேரளா மோளம் அடித்தாங்க. சாமி ஊர் சுற்றி கொண்டாந்தாங்க. எட்டாவது நாளான புதன்கிழமை மயிலாட்டம், ஒயிலாட்டம், சாமி வேடம் போட்டு ஆடி வந்தாங்க. அதை பார்க்க மக்கள் கூட்டம் அதிகமாக இருந்தது. சாமி வெளியே எடுத்து வர பத்து மணி ஆயிருச்சு. ஊரை சுற்றி வந்து கோயிலுக்கு சேர காலை அஞ்சரை மணி ஆயிருச்சு. அடுத்து வியாழக்கிழமை மாலை ஆறு மணி அளவில் வள்ளி கும்மியும் நடந்தது. அதில் வான வேடிக்கை ஓட சாமி மெரமனை வந்தாச்சு. அடுத்த வீடியோவில் வண்டி வேடிக்கை பற்றியும் மஞ்சள் நீராட்டத்தை பற்றியும் பார்க்கலாம். Bye friend, see you on the next video.